தேர்தல் குறித்து அவதூறு வழக்கின் விசாரணைக்காக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் Rahul Gandhi Bengaluru சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகியுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற Karnataka சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் தலைவர்கள் பாஜக அரசு மீது நாற்பது சதவீத கமிஷன் குற்றச்சாட்டை கூறியிருந்தனர். பாஜகவின் தோல்விக்கு இந்த குற்றச்சாட்டு முக்கியமான காரணமாக அமைந்ததால் இந்திய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் Rahul Gandhi, முதல் மந்திரி சித்தராமையா, துணை முதல் மந்திரி டி கே சிவக்குமார் ஆகியோர் மீது Bengaluru மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் பாஜக வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் Rahul Gandhi இன்று ஆஜராக நீதிபதி உத்தரவிட்டதன் பேரில் Bengaluru கோர்ட்டில் இன்று நேரில் ஆஜராக டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் Rahul Gandhi வந்தடைந்தார். அவரை Karnataka முதல் மந்திரி சித்தராமையா, துணை முதல் மந்திரி டி கே சிவக்குமார் ஆகியோர் வரவேற்று அழைத்து சென்றனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையை வேறு தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.